நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
கோழி மூடுறதுக்கு, ஆடு மூடுறதுக்கு, ஏழை மக்களுக்கு உதவுற அளவுக்கு இது குறைந்த விலையில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். தான் ஆடு வச்சுருக்கிறவங்க 10 தட்டி 8 தட்டி இந்த மாதிரி எடுப்பாங்க. இந்த மாதிரி எடுத்தால் தான் அது சுற்றி வர ஒரு காம்பவுண்ட் மாதிரி அதுக்கு அமையும். 20 உருப்படி ஆடு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சாதாரணமாக ஒரு 6 படல் இருந்தால் போதும். மனிதனுடைய பாதுகாப்புக்கு தேவையான அளவுக்கு அது பயன்படும். பால் பேப்பர் முதல் கொண்டு இதில் உற்பத்தி ஆகுது. அதனால் மூங்கிலே இன்றைக்கி அழிஞ்சிருச்சு. இது வந்து கல் மூங்கிலுங்க. இது வந்து ஓடை. இது வந்து இந்த கத்தி சிலைகளுக்கு, ஆடுகளுக்கு தலை பிடுங்கிறதுக்கு கொரட்டின்னு சொல்லுவாங்க, அதுகளுக்கெல்லாம் இது பயன்படும்.
பயன்படும்.
சுண்ணாம்பு அடிக்க, பெயிண்ட் அடிக்க, கோயில் விசேஷங்களுக்கு எல்லாம் கோபுரத்து மேலே ஏற பிடிக்க, ஓலை குடிசை போடுறாங்கல்ல, அதுகளுக்கு பயன்படும்.
பயன்படும்.
இந்த ஒரு குழந்தை பிறந்து தொட்டியில் போட வேணும்னா அந்த தொட்டிலே வந்து மூங்கில் தான் போல முடியாட்ட பண்ணி கொடுப்பாங்க. அந்த காலத்தில் குந்தி தேவியார் வந்து குழந்தைய ஆற்றுல விட்டதே வந்து நம்ம மாதிரி ஒரு கூடை இதில் தான். கரண்ட் இல்லாத காலத்தில் மாடு பூட்டி ஏத்தல் குடிப்போம், தண்ணி டீ நாற்று நட்டுவாங்க, புட்டி மாதிரி அப்படியே பின்னி கொடுப்போம். அது லட்சக்கணக்கில் கொடுத்துருக்குறோம். இறுதி யாத்திரைக்கு இது பயன்படுது. இப்படி தூக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெயிட் ஃபுல்லாக இருக்கும். குடா ஆடு மூடுறது, கோழி மூடுறது, இதெல்லாம் வந்து கல்யாணம். இது இன்னைக்கு ஒரு கூடை எடுத்துட்டீங்கன்னா 400 ரூபா வரும். விநாயகர் கோயில் தான் ஆரம்பிக்குது அவங்க உறவு. இன்னுமே வந்துங்க அது ஜனங்க மறக்கிறது இல்லை. சாங்கியத்துக்காக ஒன்று எடுக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் இது இல்லாத வீடே இருக்காது. இப்படி எடுத்து இப்படி தூத்துவாங்க. தென்னை, பனை, மூங்கில் இது எல்லாமே வந்து மனிதனை விட உயர்ந்தது. எல்லா மூங்கிலும் எல்லா தொழிலுக்கும் உதவாது. 50 வருஷம் அனுபவங்க. அன்றாட ஜீவிக்கிறதுக்கு தேவையானது அது உதவுது எங்களுக்கு கடவுள். அது வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
ஒரு 4 பூட்டு வேணுங்க.
எத்தனை அடி போட்டு?
10 அடி பூட்டு.
அது ஒன்று 200 ரூபா வரும்.
எல்லாம் விலை கம்மியில் கொடுங்கங்களா, சும்மா பந்தலுக்கு மட்டும்தாங்க.
விலை கம்மியில் இருக்காது. எத்தனை போட்டு வேணும்? இந்த மாதிரி இருந்தால் போதுமா?
ம்.
5 போதுமா? 170 ரூபா கொடுங்க. 30 ரூபா கம்மி ஒரு போட்டுக்கு. அதை விட கம்மி வேணுன்னா பரிதில் எடுத்துக்கோ. இது அப்படியே எடுத்துக்கிறியா? கம்மி விலை தான். ஒரு இதில் 9 10 இருக்கும். ஒரு கட்டு அப்படியே எடுத்துகிட்டு போ. எல்லா வேலைக்கும் ஆகிக்கும்.
எனக்கு இந்த அளவு தான் தேவைப்படுது.
இல்லை கொண்டு போய் கட் பண்ணிக்கோ. இல்லை நானே கட் பண்ணி தரேங்க.
அங்கே போனோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க.
சரி, நீங்கள் எடுத்துகிட்டு போ, அப்படியே எடுத்துகிட்டு போ, நான் தரலன்னு சொல்லி எடுத்துகிட்டு போ. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அங்கே கட் பண்ணிக்கோங்க.
இதில் 10 அடி பூட்டு ஒன்று சொன்னீங்க.
எடுத்துங்க. கொண்டு போய் போடுங்க முன்னாடி. இதை எடுத்துக்கிறீங்களா, அதை எடுத்துக்கிறீங்களா?
இதுவே.
எடுத்துங்க. சரி, 10 ரூபா கம்மியாக கொடுங்க. 160 ரூபா கொடுங்க, எடுத்துப்போம். எப்படி வண்டியில் வண்டி வேணுமா? எங்கே கொண்டு போகிறது?
அவர்கிட்ட தான் தகர கட் பண்ணி இல்லைங்க.
எடுத்துட்டிங்களா?
எடுத்தாச்சுங்க, பணம் கட்டியாச்சு. நீங்கள் அங்கே போய்
சரி, அப்போ வண்டி வந்தால் போட்டு விட்டுறேன். 5 பூட்டுக்கா?
ம்
5 16 80, அதில் ஒரு 200, 1000 ரூபா கொடுங்க. சீட்டு போட்டு வாங்க, அது மேலே அப்படியே போட்டுக்கலாம்.
ம் ம்
வண்டிக்காரர் எல்லா வண்டிக்காரரும் தெரியும், நீங்கள் அனுப்பிவிடுங்க, நான் போட்டு.
சரி.
ஓகே, வண்டி அனுப்பிவிடுங்க.
பாலை ரெண்டு கொடுங்க, இதை கட்டுறதுக்கு.
எது பாளையம்? 40 ரூபா 2. இங்கே இருக்கு. என்ன வேணுமோ தரோம். மேலே போட்டுங்க, கொடுத்து அனுப்பிடுறேன்.
தூள் கயிறு இருக்குங்களா?
எத்தனை வேணும்? 120 ரூபா ஒரு பண்டில் அப்படியே இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள், நான் எடுத்து தரேன். உங்களுக்கு எத்தனை ரூபாய்க்கு வேணும்?
எனக்கு வந்து ஒரு
இப்போ அது 40 ரூபா 60 ரூபாய்க்கு கொடுத்துட்டா 100 ரூபா சொல்லு.
வண்டி அனுப்பிவிடுங்க, அதில் போட்டு விட்டுறேன்.
சிறுமுகை பேரூராட்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய வெள்ளைப்பாளையம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வெள்ளிக்குப்பம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி வந்திருக்கோங்க. இந்த கிராமத்தில் வந்து ஒரு ஐயா வந்து 50 ஆண்டுகளாக பரல் மற்றும் மூங்கில்ல வந்து என்னென்ன மாதிரியான உபகரணங்கள் தயாரிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த பல வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆடுகள், மாடுகள், கோழிகள் இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு பரன் வந்து ரொம்ப கண்டிப்பாக அவசியம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு தட்டி இல்லாமல் நம்ம வந்து மூடி வைக்க முடியாது எந்த ஒரு கால்நடைகளையும். ஸோ இதுக்கு வந்து நம்ம குறைவான விலையில வந்து ஐயா வந்து கொடுத்துட்ருக்காரு. அவர்கிட்ட நம்ம சில வார்த்தைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கும்.
நல்லா ஜம்முன்னு இருக்கீங்கய்யா.
கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கும்.
காமராஜர் ஐயாவுடைய தீவிர பக்தன் நீங்கள். அதை வந்து நம்ம ஆ ஆ ஆ சரிங்க ஐயா.
பக்தனில் மனித நேயத்தோடு பார்த்தா மனிதனுக்கு மனிதன்.
இப்போ நம்மளுடைய பரல் இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சொல்லுங்க. இது வந்துங்க மூங்கில் வந்து உருவாக்கக்கூடியது. மூங்கில் ஆணி வந்து மூங்கில் பொளந்து அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவமாக இது பண்ணி அதை உற்பத்தி பண்ணுறோம். அதில் உற்பத்தி ஆகிறது இந்த மூங்கில் வந்து இன்றைக்கி நம்ம சைடில் இல்லை, கேரளாவிலேருந்து தான் வருது. அப்புறம் அதை நாங்கள் கொண்டு வந்து லேபர் வச்சு இது தொழில் செய்கிறோம். மூங்கில், கூடை, முரம், விசிறி, தட்டைக்கூடை, கல்யாண விசேஷங்களுக்கு சீர்கூடை, இந்த மாதிரி எல்லா காரியங்களுக்கும் இதில் வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். ஏணி, கோழி மூடுறதுக்கு, ஆடு மூடுறதுக்கு, இதுக்கு எல்லாமே நாங்கள் அடித்து கொடுக்குறோம். அது குறைந்த விலையிலும், அதாவது மற்ற இதுகளை காட்டிலும் ஏழை மக்களுக்கு உதவுற அளவுக்கு இது குறைந்த விலையில் நாங்கள் கொடுத்துட்ருக்கறனால மக்கள் விரும்பி இதை எடுக்கிறாங்க.
கால்நடைகள் சார்ந்த பல வீடியோக்கள் நான் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தட்டி வந்து செய்யறதுக்கு உங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தா எவ்வளோ நாளில் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க?
ஒரு தட்டின்னு இல்லைங்க, மேக்சிமம் ஒரு ஆடு வச்சுருக்கிறவங்க 10 தட்டி 8 தட்டி இந்த மாதிரி எடுப்பாங்க.
ஆ
ஏன்னா அந்த மாதிரி எடுத்தால் தான் அதை சுற்றி வர ஒரு காம்பவுண்ட் மாதிரி அதுக்கு அமையும். அப்போ 8 தட்டி எடுக்கும்போது ஒரு 2-3 நாள் உற்பத்தி பண்ணி கொடுத்துருவோம்.
ம் அப்படி நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே. இப்போ எத்தனை தட்டி வாங்கினா ஒரு செட்டு போடுறது கரெக்டாக இருக்குங்க?
அதாவது ஒரு 20 உருப்படி ஆடு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சாதாரணமாக ஒரு 6 படல் இருந்தால் போதும்.
ஆ ம் போட்டுக்கலாம்.
அவங்க அதை சுற்றி வச்சு ஒரு கேட்டு மாதிரி அதுலேயே அதுலேயே கேட்டு வச்சுக்குவாங்க.
ம் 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 ஓ ஆடுகளுக்கு மட்டுமே இது பயன்படுங்களா?
ஓப்பன் பண்ணிக்குவாங்க, உள்ளே போய்க்கும். அதே போய்க்கெல்லாம் வந்துக்கும். அந்த மாதிரி இது பயன்படும்.
கோழி, மாடு?
இல்லை, கோழி கீழி மன காம்பவுண்டு, இந்த மாதிரி சுற்றி வர காம்பவுண்டுக்கு வைக்கிறது, ஒரு இடத்த பாதுகாக்கிறது, அதுகளுக்கும் பயன்படும்.
ம்
ரெண்டாவது ஒரு தோட்டத்தில் ஒரு ஆடு மாடு வருது அப்படின்னா அந்த இடத்துல கேட் போட்டு பூட்டிக்கலாம், செயின் போட்டு பூட்டிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். மனிதனுடைய பாதுகாப்புக்கு தேவையான அளவுக்கு அது பயன்படும்.
ஓ தட்டி செய்கிறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் காவல வாசம் எடுத்துக்குவீங்க? ஒரு தட்டி எவ்வளோ நேரத்தில் செய்வீங்க?
ஒரு நாளைக்கு ஒருத்தன் வந்து அதாவது நியாயமாக பாடுபட்டால் ஒரு 3 தட்டி உருவாக்கலாம்.
ம்
அதை அவங்கவுங்க திறமையை பொறுத்து. ஆனால் மேக்சிமம் 3 தட்டி உருவாக்கலாம்.
ஓ, பச்சையாக தான் வாங்கிட்டு வருவீங்களா மூங்கில? ஆ
ஆமாங்க, பாருங்கள், பச்சை மூங்கில் தான் எல்லாம் பச்சையாக தான் வாங்கிட்டு வருவோங்க. அதை உடச்சி பின்னி காய வைக்கும் பொழுது அந்த மாதிரி ஆகிடுங்க.
ஆ காட்டுங்க. பச்சையாக தான் வாங்கிட்டு வருவீங்க.
ஆமாங்க, வெயிட்டெல்லாம் ஓரளவுக்கு இருக்கும்.
வெயிட் எப்படி இருக்குங்க ஐயா அது? நார்மலான வெயிட்டு தான்,
ம் ஆமாங்க.
தூக்கக்கூடிய அளவு தான். இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் இதிலிருந்து அறுத்து
இதைய அறுத்து அதை வந்து உள்ளே எல்லாம் செதுக்கி அதை உருவாக்கணும்.
ஓ இதில் தான் உருவாக்குவீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் அனுபவம்ங்க ஐயா?
இதில் கிட்டத்தட்ட எனக்கு இப்போ எனக்கு வந்து 67 ஆச்சு, 50 வருஷம் அனுபவங்க.
இப்போ 17 வயசுலேருந்தே இந்த வேலையை நீங்கள் பணிகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டிங்க.
இதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போது வந்து எங்கள் அப்பா பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆ ஆ
அவர் கூட நானும் பழகிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே பழகிட்டு இருந்தேன். அப்படியே அவர் தொழில் இன்னும் விடாமல் வச்சிட்ருக்குறோம்.
ம் சரி. இது எப்படிங்க லாபகரமான ஒரு தொழிலுங்களா ஐயா இந்த தொழில்?
லாபகரங்கிறத விட மனிதனுடைய வாழ்க்கையை வந்து அது குறைக்காமல் எப்படியோ எங்கள் ஜீவனத்தை காப்பாற்றுது.
ம்
பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலைனால அன்றாட ஜீவிக்கிறதுக்கு தேவையானது அது உதவுது எங்களுக்கு கடவுள்.
ம்
அது வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
ம்
பெரிய பெரிய லாபமெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
ம்
உழைப்புக்கு தான் வந்து ஊதியம் கிடைக்கும், அது உண்மை.
ம் இந்த ஒரு பரல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருமே பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி,
அப்படி பார்க்குறவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த தட்டியை வந்து நீங்கள் வந்தால் எங்களுக்கு வந்து லோடு அனுப்பிச்சி விடுவீங்களான்னு கேட்டால் நீங்கள் லோடெல்லாம் பண்ணி தருவீங்களா ஐயா?
பண்ணி தருவோம்.
ஆ, தாராளமாக பண்ணி தருவீங்க. எந்த ஊர் வரைக்கும் நீங்கள் அனுப்புவீங்க?
எங்கே வேணாலும், தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும், கேரளாக்குள்ள எல்லாமே அனுப்பி அவங்க அதெல்லாம் அவங்க பொறுப்பு.
அனுப்புவீங்க. ஓ ஆ லோடுக்கு அவங்க தான் சார்ஜ் பண்ணிக்கணும் இல்லைங்களா? ஆ, அவங்க பொறுப்பு.
நாங்கள் உற்பத்தி இங்கே கொடுக்குறதோட சரி, அதெல்லாம் அவங்க கொண்டு போயிடுவாங்க.
ஆ பண்ணி கொடுத்து.
ஏன்னா நாங்கள் அதுக்கெல்லாம் பொறுப்போம்.
ஆ
நாங்கள் இது உருவாக்குறதுக்கு கஷ்டப்படுறோம்.
ஆ
நாங்கள் அதையெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஆ அது கரெக்டு தான்.
அதை அவங்களே ரெடி பண்ணிக்கிறாங்க.
ஓ, இப்போ மூங்கில்ல வேறு என்ன செய்ய முடியுங்க?
மூங்கிலில் வந்து இன்றைக்கி இந்த காலகட்டத்தை பிறகு நூல் தட்டி இருக்குது, பேப்பர் இது நம்ம உபயோகப்படுத்துகிற பேப்பர், பால் பேப்பர் முதல் கொண்டு இதில் உற்பத்தி ஆகுது. அப்புறம் நியூஸ் பேப்பரு, இதெல்லாமே மூங்கில் தான் தயாராகிட்டு இருக்குது. இப்போ வெவ்வேறு மரங்களும் யூஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் மூங்கிலுடைய குவாலிட்டி வராது.
ம்
மூங்கில் வந்து பேப்பர் மில்லுக்காரனுக்கு இந்த காலத்தில் இல்லை, 1970லேருந்தே அவன் இது விரும்பி எடுத்து செஞ்சது. அதனால் மூங்கிலே இன்றைக்கி அழிஞ்சிருச்சு.
ம் ம் தெளிவான ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டீங்க.
ஆமாம், ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த பேப்பர் நம்ம ஒயிட் ஷீட் எழுதுற பாருங்க, பரிசுத்தாள் அது இது கல்விக்கு தேவையான இது அது எல்லாமே இந்த மூங்கில் உருவாச்சு.
ஆ ம்
பேப்பர் அவ்வளோ ஒரு இதாக குவாலிட்டியாக வந்துட்டு இருக்கப்போ அதுக்கு இதுதான் பயன்படும்.
ம் பயன்படுது. ஓகே. இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன வகையான மூங்கில் இருக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாம்.
வாங்க.
இது எடுத்துகிட்டா கல் மூங்கில்.
இதுதான் கல் மூங்கிலுங்களா? ஓகே. ஆ, அது என்ன கல் மூங்கில்னா என்னதுங்க?
இது கொஞ்சம் கெட்டி வர கனவு பக்கம் பக்கமாக இருக்கும் கல் மூங்கில்.
ஓ, அதுதான் கல் மூங்கில். இந்த இது கணுவு வந்து பக்கம் பக்கமாக இருக்கும். ஓ
இது வந்து கல் மூங்கில்.
சரி.
இதுலேயே கொஞ்சம் வெயிட் இல்லாமல் கேட்பாங்க பாரு, இந்த மாதிரி.
ஆ
இது வந்து ஓடை.
ஆ ம்.
இது ஓடை. இது வந்து ஓடைக்கு சேர்ந்தது. இதெல்லாமே இதெல்லாம் ஓடை.
ஆ.
இது இங்கே பார்த்தாலே தெரியும், இதுக்கு அதுக்கு வித்தியாசம் தெரியும்.
ம். சரிங்க.
இது வந்து திக்னஸ் வரும், அது திக்னஸ் வராது, அந்த மாதிரி.
ம். ஓ! மூங்கில்கள்.
அப்புறம் இது பாருங்கள், இது ஒரு குவாலிட்டி.
இது. ஆ.
இது வந்து இந்த கத்தி சிலைகளுக்கு, ஆடுகளுக்கு தலை பிடுங்கிறதுக்கு, இந்த கொரட்டின்னு சொல்லுவாங்க, அதுகளுக்கெல்லாம் இது பயன்படும்.
ஆ. ஆ. ஆடுகளுக்கு களை புடுங்கறக்கு. ஆ. ஆ. பயன்படும். ஓ!
அப்புறம் இந்த இளநீ பறிக்கிறதுக்கு, மாங்காய் பறிக்கிறதுக்கு, முருங்காய், அதுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி சன்னமாக இருந்தால் அவங்க வந்து பொம்பளைங்க எடுத்து இப்படி பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ. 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 ம். ஆ.
இந்த மாதிரி அதுகளுக்கு இதெல்லாம் பயன்படும்.
பயன்படும். ஓ!
அதுக்கு இது தனியாக வந்து வாங்குவோம்.
ஓகே. அது போக ஏணி வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா?
இது ஏணி வந்து வீடுகளுக்கு சுண்ணாம்பு அடிக்க, பெயிண்ட் அடிக்க, கோயில் விசேஷங்களுக்கு எல்லாம் கோபுரத்து மேலே ஏற பிடிக்க
ஆ. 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 பயன்படும். ஓகே.
அப்புறம் பாருங்கள், அது ஒரு வகையான மூங்கில் மாதிரி.
எடுங்க.
இது நாத்தி குச்சிம்பாங்க. இது வந்து இந்த ஓலை குடிசை போடுறாங்கல்ல, அதுகளுக்கு பயன்படும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி மூங்கிலுங்க.
எங்கே எடுங்க. ஆ. இதில் ஒரு செட்டாக கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாம், ஒரு கட்டு அப்படியே வந்துடும்.
ஓ! இது
10 எண்ணம்.
இது எவ்வளோ வருதுங்க?
இது வந்து 10 எண்ணம் எடுத்துட்டால் 700 ரூபா வரும்.
700 ரூவா வரும். மூங்கில்ல நம்ம என்னென்ன பண்ண முடியுங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. ஒரு மனிதன் வந்து பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் அந்த மூங்கில் தான் எல்லா விதத்துலேயும் பயன்படுதுங்கிறீங்க.
சரிங்க, பயன்படுது.
அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
அதாவது இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்து தொட்டிலில் போட வேணும்னா அந்த தொட்டிலே வந்து மூங்கில் தான் போட முடியாட்ட பண்ணி கொடுப்பாங்க.
ம். ஆ.
அதாவது இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் குந்தி தேவியார் வந்து குழந்தைய ஆற்றுல விட்டதே வந்து நம்ம மாதிரி ஒரு கூடை இதில் தான்.
ம்.
அப்போ இருந்தே அந்த மூங்கில் வந்து ஒரு குழந்தைய தாளாட்டு போய் இருக்குது.
ம்.
4 பக்கம் பாருங்கள், அந்த இது பழைய இதுலையெல்லாம் தெரியும், நீங்கள் அனுபவித்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மூங்கில் தான் வந்து 4 பக்கம் சதுரமாக பின்னி அதில் இது வச்சு அந்த அன்னைக்கு காலகட்டத்தில் அது உபயோகப்படுத்தினாங்க, நல்லா இருந்தது.
ஆ.
அதே மாதிரி அது கலர்களெல்லாம் கொடுத்து நல்லா இது மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் விவசாயத்துக்கு வரும். விவசாயத்தில் வந்து எல்லா வேலைகளுக்கும், அதாவது உண்மையில் சொல்லப்போனால் அன்னைக்கு வந்து இந்த ஏத்தல்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு கரண்ட் இல்லாத காலத்தில் மாடு பூட்டி ஏத்தல் ஓடிப்போம் தண்ணி. அதுகளுக்கு வந்து அந்த சென்டரில் அந்த மாடு ரெண்டும் இது பண்ணிட்டு போகிற பேலன்ஸுக்கு இந்த மூங்கில் தான் பயன்படுத்துவோம்.
பயன்படும். ஓ!
அப்படி அப்போ அந்த ஏத்தலில் வந்து தண்ணி கொண்டு வந்து அந்த வாய்க்கால்லாம் அது கமுத்திட்டு அப்படியே உள்ளே போகும்.
ம்.
அந்த மாதிரி அந்த காலத்தில் அதுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு விசேஷம், ஒரு பந்தல் போட வேணும், ஒரு கல்யாண விசேஷம்னா அன்றைக்கி எல்லாருமே மூங்கில் போய் ஃபாரஸ்ட்லேயே வெட்டி கொண்டு வந்து செஞ்சாங்க. அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இருந்தது. ஜனங்களும் எல்லாம் அண்ணன் தம்பி, ஒரு வீட்டுக்கு ஒரு டஜன் குழந்தைங்க இருக்கும்.
ம்.
இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை.
ம்.
ஆனால் அன்றைக்கி அதெல்லாம் ஒற்றுமையாக போய் அதை செஞ்சாங்க, பிடிச்சாங்க. அந்த மாதிரி அதுகளுக்கும் பயன்படுது. அப்புறம் அந்த காலகட்டத்தில் இந்த மாட்டு வண்டிகள், ரெட்டை மாட்டு வண்டி, ஒத்த மாட்டு வண்டி, இந்த வண்டிகளுக்கெல்லாம் வந்து அடிப்படல், முன்படல், இதுகளுக்கெல்லாம் வந்து இந்த மூங்கில்லாம் உற்பத்தி பண்ணி கொடுத்தோம். அப்புறம் இந்த கூடைகள் பொறுத்த வரைக்கும் நம்ம மாங்காய் கூடை, பூ கூடை, பூ பார்சல், அதுகளுக்கு கூட. அப்புறம் இந்த டீ ஃபேக்ட்ரியில் டீ நாற்று நட்டுவாங்க, அதுகளுக்கு வந்து புட்டி மாதிரி அப்படியே பின்னி கொடுப்போம். அது லட்சக்கணக்கில் கொடுத்துருக்குறோம். அப்புறம் அதை விட்டாக்கா இந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்கில் மேலே சாலை போடுறது, கொட்டாய் போடுறது, அதுகளுக்கு இது பயன்படுது. அது விட்டால் சாதாரண ஒரு குடிசை, அதாவது ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா ஒரு மாடு கட்டுறதுக்கு கண்டிப்பாக இந்த மூங்கலை வச்சு தான் ஒரு குடிசை தயார் பண்ணுவாங்க. இதுகளுக்கு எல்லாமே இது பயன்படும். அது இறுதி யாத்திரைக்கு இது பயன்படுது.
ம். மனுஷன் இறந்தாலும் இந்த ஒரு மூங்கிலோட தான் முடியுது வாழ்க்கை.
ஆமாம், ஆமாங்க. அதனால் மூங்கிலுக்கு வந்து தென்னை, பனை, மூங்கில் இதெல்லாமே வந்து மனிதனை விட உயர்ந்தது.
ஆ. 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 இப்போ பரல் வந்து நீங்கள் ரெடி பண்ணி அந்த வெளியே காய வைக்கிறதுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா?
சரிங்க. ஆமாங்க.
அது எதுக்காக நீங்கள் காய வைக்கிறதுக்கு வச்சுருக்கீங்க?
அது காய வைக்கல அப்படின்னா அப்படியே அந்த பூசணம் முடிச்சிடும்.
ம். வாங்க அப்படியே.
ரெண்டாவது வெயிலில் காயும் போது அதனுடைய வெயிட்டு வந்து ஜனங்களுக்கு தூக்குற அளவுக்கு ஒரு இது இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
இல்லைன்னா ஃபுல் வெயிட்டாக வந்துடும்.
ஓகே, அது பார்த்துடலாங்களா?
ஆ
ஓகே. இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய இந்த பரல் வந்து நீங்கள் காய வச்சு ரெடி பண்ணிட்டீங்க.
ஆமாம், ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே, இது எளிமையாக நீங்களே தூக்குவீங்களா?
எது தூக்கி பார்த்தீங்களா, இப்படி தூக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எளிமையாக இருக்கும், ஈஸியாக நம்ம தூக்கிடலாம்.
ஆமாம், ஆமாங்க.
வெயிட் அந்த அளவுக்கு இல்லை,
தூக்கி பாருங்கள், ஈஸியாக தூக்கலாம், வெயிட் இல்லை.
பெருசாக ஒன்றும் வெயிட் இல்லை.
ஆனால் அதை போய் தூக்கி பாருங்கள், நீங்கள் அசைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வெயிட் வரும்.
ஆ. ஆனால் நீங்கள் தூக்கிடுவீங்க.
நாங்கள் அப்புறம் தூக்கி தானே ஆகணும், நாங்கள் தொழில் பண்ணி தானே ஆகணும்.
ஆ.
அதான் உண்மை.
ஆ.
தூக்க முடியாது.
ஆ.
பார்த்தீங்களா, வெயிட் ஃபுல்லாக இருக்கு.
வெயிட்டாக இருக்கு,
எப்படி இருக்குங்க?
முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குய்யா.
ஆனால் கொஞ்சம் பேர் அந்த மாதிரி காய்ஞ்சதுன்னா கொஞ்சம்.
ஆ. ஓ, இதனால தான் காய வைக்கிறீங்க.
ஆமாங்க, ஏன்னா ஜனங்களுடைய சௌகரியம் வேணுமல்ல, அதனால் அது காய வச்சுருவோம்.
ஆ. ஆமாம் ஆமாம், அதுக்காக நீங்கள் இப்படி காய வைக்கிறீங்க. ஓ, சரிங்க. அதாவது ஒரு தொழில் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது.
ம்
அந்த தொழிலில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் பல விஷயங்களை கற்றுக்கிட்டா மட்டும்தான் அந்த தொழில் பண்ண முடியும். இந்த தொழிலை வந்து புதுசாக ஒருத்தங்க ஆரம்பிக்கணும்னா எந்தெந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிச்சா இந்த தொழிலை வந்து ஆரம்பிக்கலாம்?
ஆமாங்க, கண்டிப்பாக. ம் ஃபஸ்ட்டு வந்து மூங்கில், அதாவது மூங்கில் எத்தனையோ வகை இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அதை வெட்டி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மூங்கில் தான் பயன்படும்.
ம்.
எல்லா மூங்கிலும் எல்லா தொழிலுக்கும் உதவாது.
ம்.
இதில் கூடைகளுக்கு ஒரு மூங்கில் உதவும், இந்த மாதிரி தட்டிகளுக்கு ஒரு குவாலிட்டி உதவும், இந்த மாதிரி ஏணிகளுக்கு ஒரு குவாலிட்டி உதவும்.
ம். ஆ.
அதை முதல் கற்றுக்கணும்.
அதை கற்றுக்கிட்டா தான் நம்ம இந்த தொழிலுக்குள்ளே வர முடியும்.
அதை கற்றுறதுக்கு அப்புறம் தான் அவன் தொழிலுக்குள்ளே போக முடியும்.
ம்.
அந்த மாதிரி எடுத்தோடனே எல்லா மூங்கிலும் எல்லா இதுக்கும் பயன்படும்.
பண்ண முடியாது.
அதை தெரிஞ்சு இப்போ எப்படி நம்ம ஒரு துணி எடுத்துட்டால் பாலிஸ்டரு, காட்டனு அது இதுன்னு சொன்னால் அந்த மாதிரி இதுலேயும் வகை இருக்குது. அது ஒவ்வொரு மூங்கிலும் வந்து ஒவ்வொரு ஜாதின்னு சொல்லுவாங்க.
ஓ.
அது வந்து ஒவ்வொரு இதுக்கு.
ஓ.
இதுலேயே ஓடைங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
அது வந்து கணுவு நீளமாக இருக்கும்.
சரிங்கய்யா.
அது வந்து ரொம்ப எப்படி வேணாலும் யார் வேணாலும் எதுக்கு வேணாலும் இந்த மணவர் இதுக்கெல்லாம் சொல்கிறோம்ல, அதுகளுக்கெல்லாம் அந்த மாதிரி குவாலிட்டி தான் உதவும்.
ம். ஓ.
இது வந்து இந்த கல் மூங்கிறது நம்ம உழைப்பு, அதாவது நாட்டு மாடுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இது வந்து கெட்டி.
ஆ.
இதில் வந்து என்ன வேணாலும் செய்யலாம் அந்த மாதிரி.
ஓ. ஓ.
இந்த மாதிரி பல வகை.
சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொடா.
சொல்லுங்கள்.
ஆ ஆ ஆ வாங்குங்க.
ஆடு மூடுறது, கோழி மூடுறது, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் இது வந்து கோழி கூடும்பாங்க.
இது கொடா. இதை தான் வச்சு மூடுவாங்க.
ஆமாங்க. ஆடு இதெல்லாம் மூடிக்கிறது இதில் தான்.
ஆ ஆ ஆ
ஆடு கோழி 10 20 உருப்படி இருந்தாலும் இதில் ஒட்டுக்காக போட்டுக்கலாம், மூடிக்கலாம்.
மூடிக்கலாம். ஓகே. இது என்ன இப்போ ரேட்டு கொடுக்குறீங்க? இது நீங்களே செய்கிறது தானா?
இது வந்து ஆளுக்கு தான் பண்ணுவாங்க, நாங்களும் பண்ணுவோம், நம்மளுக்கும் தெரியும்.
ஆ ஓ ஆ
இது வந்து ஒன்று உருவாக்குனா 2 நாள் ஆகும்.
ஓ 2 நாள் ஆயிரும் இல்லைங்க?
ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த இதை இழைக்கணும்.
ஆ ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு ஜவுளி கொடுக்கக்கூடிய.
ஆமாம், இது கல்யாண விசேஷங்கள். இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு.
இப்போ நார்மலாக இந்த கூடையை உப்பு ஜவுளிக்கு வாங்குறதுனாலே ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குங்களா ஐயா?
ஆமாம், இது அந்தளவுக்கு, அதாவது இதுக்கு நான் தான் சொன்னேன்லங்க, பல வகையான மூங்கல் இருக்குது.
ஆ ஆ ஆ
அதில் ஒரு ஜாதி தான் இதுக்கு உதவும். எல்லா ஜாதி மூங்கல்லையும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. இது என்ன ரேட் வருதுங்க?
இது இன்றைக்கி ஒரு கூடை எடுத்துட்டிங்கன்னா 400 ரூபா வரும்.
400 ரூபா வருது. ஓ வேலை இருக்குது.
ஆனால் அந்தளவுக்கு இதில் வேலைப்பாடு இருக்குது.
உப்பு ஜவுளி மாத்துறதை பற்றி ஒரு 2 வார்த்தை சொல்லுங்கள்.
உப்பு ஜோலி மாற்றுறதுங்க இது வந்து ஒரு பொண்ணு கொடுக்குறவங்களும் சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் பொண்ணு வீட்டுக்காரர் 2 பேர்த்துக்கு 2 வேணும்.
ஆ
அந்த 2 பேரும் இதை எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு சாணம் போட்டு வலிச்சு அதுக்கு போட்டு திண்ணீர் இதெல்லாம் வச்சு அவங்க முறை என்னமோ அதை செஞ்சு அந்த குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அதை போய் உப்பு ஜவுளி வாங்கி உப்பு ஃபஸ்ட்டு உப்பு தான் வாங்குவாங்க. உப்பு பூவு இதெல்லாம் வாங்கி தேங்காய் பழம் வச்சு விநாயகருக்கு முன்னாடி கொண்டு போய் இரு வீட்டாரும், பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டார் இருவரும் இணைந்து அந்த இதைய கூடையை வந்து இவங்க கூட அவங்க கையிலே அவங்க கூட இவங்களுக்கு கொடுத்து அந்த விநாயகர் கோயில் தான் ஆரம்பிக்குது அவங்க உறவு. அதுக்கப்புறம்தான் ஜவுளி இப்படி எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக வரும்.
ம்
அப்புறம் அது தாலி கட்டி அவங்களுடைய இல்லற வாழ்க்கை வரைக்கும் அது போகும்.
ம் இப்படி தான் இதுதான்.
அதனால் ஆரம்பம் இதுதான்.
இது ரொம்ப மஸ்ட்டுங்கிறீங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி முறம். ஆ ஆ ஆ
இன்னுமே வந்துங்க அதை ஜனங்க மறக்கிறது இல்லை. இன்னும் அதாவது சாங்கியத்துக்காக ஒன்று எடுக்கிறாங்க. இது வந்து தொண்டு தொட்டு நம்ம அந்த காலத்துலேருந்து இந்த காலம்.
பானை முறையுமா புடைக்கக்கூடிய முறம்.
ஆமாங்க. ஒரு தானியமாகட்டும், ஒரு பொருளாகட்டும், ஒரு வெங்காயம் மிளகாய், ஒரு காய் கம்பு, இது எல்லாமே இதில் வந்து இப்போ கல் மண் ஆகிட்டா இப்படி ஜலிச்சு பெண்கள் அன்னைக்கு வந்து அந்த காலம் சுத்தம் செய்வாங்க.
ஆ ஆ ஆ
இந்த காலத்தில் அதெல்லாம் மறந்துட்டாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து ராகி கம்புன்னு என்னன்னு கூட தெரியுமா.
ஆ தெரியாது. அதான்.
ஆனால் அந்த காலத்தில் இது இல்லாத வீடே இருக்காது. ரெண்டாவது இப்படி விவசாயம் பண்ணும் பொழுது அந்த இப்படி எடுத்து இப்படி தூத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆமாம். ஆ பார்த்துருக்கேங்கய்யா.
அதில் வந்து தூத்தும் பொழுது அந்த தானியம் தனியாகவும் அந்த குப்பை தனியாகவும் அந்த காத்தோட்டத்தில் அப்படியே போய் விழுகும்.
ஆ போயிருங்கய்யா. ஆமாம்.
அந்த மாதிரி அன்னைக்கு வந்து இதெல்லாம் நிறைய பயன்பட்டது.
ஆ
ஒவ்வொரு தோட்டத்துலேயும் 10 20 கேட்பாங்க.
ம் இல்லை.
இன்றைக்கி அதெல்லாம் இல்லை, எல்லாம் மிஷின் வந்துருச்சு, என்னென்னமோ வந்துருச்சு.
ஓ ஓகே.
ஆனால் இருந்தாலும் இன்னும் வந்து அதை விடாமல் பாரு, இன்றைக்கி இந்த பொங்கல் காலகட்டத்தில் அதை ரெண்டாவது வச்சு அதுக்கு பூசை பண்ணி பண்ணுவாங்க ஜனங்க.
ம்
இன்னுமே அந்த விவசாயத்தில் அதை மறக்கிறது இல்லை. சரி
ஒருத்தர் வந்து புதுசாக ஒருத்தர் வந்து இந்த நான் வந்து இந்த ஒரு தொழிலை வந்து ஆரம்பிக்கணும், மூங்கில வச்சு நான் இந்த மாதிரியான ஏணி இது இந்த பரல் இதெல்லாமே நான் செஞ்சு நான் விற்பனை பண்ணணும், நான் இந்த தொழிலை கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க முதன்மையாக செய்யக்கூடியது வந்து என்ன இன்வெஸ்ட்மெண்ட் என்ன தொழிலில் வந்து எவ்வளோ முதலீடு போட வேண்டியது வருங்க?
சரிங்க. ம் அவங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 10,000 ரூபா இருந்தாலும் அவங்க இது பழகலாம்.
ம். ம்.
ஆனால் கடைசி மூமெண்ட்டு அவங்க நல்ல ஒரு இது வந்து ஒரு இதெல்லாம் ஆரம்பிக்கும் பொழுது குறைஞ்சது 1,00,000 ரூபா வேணும்.
ம். ஆ. இதில் ஓ.
ஆரம்ப காலம் அவன் பழகிறதுக்கு தான் 5,000 10,000 எல்லாம்.
ம்.
இதை உற்பத்தி பண்ணும்போது ஒரு பொருள் இருந்தால் ஓடாது.
ம்.
இந்த மக்களுக்கு ரெண்டு இப்போ ஜவுளி கடைக்கே போகிறோம்னா பனியல் சட்டை எல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் தானே எடுக்கிறோம்.
ஆமாங்க.
அந்த மாதிரி அவனுக்கு மனிதர்களுக்கு என்ன தேவையோ அது உள்ள ஒரு பக்கம் இருந்தால் தான் வருவாங்க.
ஆ.
அப்போ அந்த ஒரு பக்கம் இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக அது பல வகையான இதை உற்பத்தி பண்ணணும். அப்படி பண்ணும்பொழுது 1,00,000 ரூபா எட்ட வேணும்
வேணும். 1,00,000 ரூபா இருந்தால் இந்த தொழிலை யாராவது உங்களை மாதிரி அனுபவசாலிகிட்ட கற்றுக்கிட்டு வந்து இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்.
செய்யலாம். அது அதாவது குறுகிய இதுதான் பண்ண முடியும்.
ஆ ஆ ஆ
பெரிய இதில் பண்ணும்போது இன்றைக்கி ஒரு லோடு மூங்கில் எடுத்தால் நிறைய ஆகும்.
ஆ.
நான் சொல்கிறது ஒரு ஆட்டோவில் கொண்டாடலாம் அந்தளவு.
ம். ஓ, இதில் மாத வருமானம் உங்களுக்கு எவ்வளோங்க ஐயா வருது?
இதில் மாத வருமானம் எடுத்துட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு நாள் கடவுள் கொடுப்பார், ஒரு நாளைக்கு இல்லாமையும் போகலாம், ஒரு நாளைக்கு அதிகமாகவும் கொடுப்பார்.
ம். ம். ம்.
ஆனால் மேக்ஸிமம் எடுத்துட்டால் சராசரியாக பார்த்தா ஒரு மாதம் ஒரு 15,000 ரூபா கிடைக்கும்.
ஓகே. அதாவது
அதாவது ஆவரேஜ்
ஏவரேஜாக அதிகமாகவும் கிடைக்கலாம், குறைவாகவும் கிடைக்கலாம்.
ஆனால் எல்லாமே ஆவரேஜ் பார்க்கும்போது அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மந்த்லி கடைசியில் பார்க்கும்பொழுது ஒரு 15,000 ரூபா கிடைக்கும்.
ஆ. ம். கிடைக்கும்.
அதில் குறைவில்லை.
இல்லை. ஓகே. அதாவது வேலைக்கு போகிறதுக்கு நம்ம வந்து இந்த ஒரு தொழிலில் வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத.
வேலைக்கு இந்த நாங்கள் இந்த காலகட்டத்தில் வயசான காலத்துல நாங்கள் எங்கே போக முடியும்?
அதனால் இந்த தொழிலையே நீங்கள் பண்ணுறீங்க.
அதுக்கு அப்போ காலத்துலேருந்து அப்படியே பண்ணோம், அது பண்ணிகிட்ருக்குறோம், அவ்வளோதான்.
பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, சரிங்க. அதாவது அந்த மூங்கில் வச்சு நீங்கள் என்னென்ன மாதிரியான தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய 50 ஆண்டுகால அனுபவத்தை எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி பல தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிங்க ஐயா. நம்மளுடைய இடம் மற்றும் நம்மளுடைய தொலைபேசி எண்ணம் வந்து சொல்லிடுங்க ஐயா.
நம்மளது வெள்ளிக்குப்பம்பாளையம், பல்லேபாளையம் பஞ்சாயத்து, சிறுமுகை அருகில்.
ம்.
நம்ம நம்பர் வந்து 89 73 21 11 86.
யாராவது தேவைப்பட்டால் உங்களை அணுகலாம். சரிங்க. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அனுபவத்தில் பல தகவல்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. ஒரு மூங்கிலை வச்சு நான் எப்படி இந்த தொழிலை கற்றுக்கிட்டேன், பாரம்பரியமான பரல் எப்படி வந்து நம்ம செய்கிறோம், ஆடு வந்து எப்படி நம்ம வந்து இந்த மாதிரி பரலில் வந்து அடைச்சி வைக்கிறது, பராமரிக்கிறது, ஸோ கோழி எப்படி பராமரிக்கிறது, அதுக்கு வந்து இது எவ்வளோ பயன்படும்.
பராமரிக்கிறது.
ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து நம்ம தமிழ்நாடுடைய கலாச்சாரம் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த இவர் வந்து ஐயா வந்து வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டிருக்கிறதுலையே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். உள்ளே போனதுக்கப்புறம் ஐயாவா எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் காமராஜர் ஐயாவுடைய தீவிர ஒரு பக்தராக இருந்திருக்காரு. ஸோ இந்த பதிவு மூலமாக நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.